வணக்கம். இன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் இருபத்தி நாலு மணி நேரமாவது பொறுமையாக இருங்கள் டாப்பிக்கில் இந்த வீடியோ பேச போகிறேன். இது லிட்டில் ஸ்டோரி, ரொம்ப லாங்காக போகாது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சம் லென்த்தாக சீக்கிரமாக கேட்குற மாதிரி சொல்கிறேன். ஏன் குறைந்தபட்சம் இருபத்தி மணி மணி நேரமாவது பொறுமையாக இருங்க சொல்கிறோன்னா, பல பிரச்சனைகள் தீரும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி அடைய பொறுமை எந்தளவுக்கு அவசியமோ அந்த இருபத்தி நாலு மணி நேரமாவது பொறுமையாக இருங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி எக்ஸாம்பிள், ஒரு ஆஃபீஸில் மேனேஜர் திட்டினாலோ உடனே நம்ம வேலையை ரிசைன் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர், என்ன என்னை பார்த்து சொல்லிட்டாரு. ஒரு பரபரக்கத்தும் ஒரு பொறுமையாத கோபமும் இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை எதாவது சொல்லிட்டாலோ, அவங்க என்னை பார்த்து அப்படி சொல்லிட்டாங்களே, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கப்பிள், என்ன அவர் அப்படி சொல்லிட்டாரு, அவர் அவர் அவள் வந்து என்னை பார்த்து அப்படி சொல்லிட்டாளே, ஒரு பொறுமையில்லாத கோபம், அதுக்குள்ளே அந்த ஜோடிங்களுக்கு எந்தளவுக்கு அதான் அதாவது அதோ கணவன் மனைவி மனநிலை எப்படி போகும்னா, விவாகரத்து அளவுக்கு மனநிலை போகும். ஒரு சிறு சண்டையாக இருந்தால் கூட அந்தளவுக்கு அந்த பொறுமையும் இருக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பொறுமை இல்லாததால் தான் நிறைய டைவர்ஸ் கேஸ் போயிட்டே இருக்குது. யோசிக்கவே மாட்டாங்க. யோசிக்காமல் வார்த்தைகள் அதிகமாக விட்டுற வேண்டியது. அந்த பிரச்சனை பார்த்தோன்னா சுலபமாக தீர் தீர்த்துடலாம். சிலவற்றை பார்க்கும்போது ஒரு தகடாக இருக்கும், அது அது வேறு விஷயம். ஆனால் சில சாதாரண விஷயத்துக்கே டைவர்ஸ் டைவர்ஸ் வரைக்கும் போகும். ஏன்னா ஒரு நாளாச்சும் நம்ம அவங்க என்ன சொல்லிட்டாங்களே பொறுமையாக இருந்து பார்ப்போமே, எதுவும் திருப்பி அவர் என்ன கடுமையான வார்த்தை சொன்னால் கூட, அவள் கடுமையான மனைவி கடுமையான வார்த்தை சொன்னால் கூட பொறுமையாக இருந்து பார்ப்போமே. ஏன் அந்த பொறுமையாக இருக்க சொல்கிறேன்? காரணம் இருக்குது.
அதே போல் பக்கத்து வீடோ மேல் வீடோ ஏதோ ஒரு சண்டையில் அவமானப்படுத்திட்டாங்களோ அவங்கள நாலு வார்த்தை கேட்க போகிற மாதிரி போய் அவங்கள சண்டை போட்டு அவமானப்படுத்தி அந்த பொறுமை இல்லாமல் நம்ம பேசுகிறோம். அவங்க தான் அவமானப்படுத்திட்டாங்க, என்ன சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு நாள் ஆச்சும் கொஞ்சம் நம்ம அமைதியாக இருப்போமே, உடனே போய் சண்டை போடாமல். மாற்றம் இருக்குது, கண்டிப்பாக மாற்றம் இருக்குது, சொல்கிறேன். அதே போல் குடும்பத்தில் யாருனா திட்டினாலோ குடும்ப பிரச்சனை எதுனாலோ உடனே வார்த்தைகளை அதிகமாக எடுத்து சண்டை போடுறது, இந்த பொறுமை இல்லாமல் சண்டை போடுறது நிறைய நடக்குது. இருப்போமே, பொறுத்தவர் பூமி ஆளவர். ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாச்சு நம்ம அமைதியாக இருக்கலாம். நம்ம பொறுமையாக இருப்போமே, எதிர இருக்கவங்க யாருனா பொறுமையாக இல்லை இருக்காங்களோ இல்லையோ மற்றவங்கள பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். நம்மளுக்கு வர சண்டையோ வார்த்தைகளால் காயமோ நம்மளுக்கு தந்தாங்கன்னா பொறுமையாக இருப்போம். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் வச்சு பொறுமையாக இருப்போம். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்ன வேணால் நடக்கலாம், உலகமே புரட்டிப்படும் விஷயம் கூட நடக்கும். ஏன்னா மேனேஜரோ வாழ்க்கை துணையோ பக்கத்து வீடோ மேல் வீடோ குடும்பத்தில் சண்டையோ உறவுகள் சண்டையோ பொறுமை இல்லாமல் ஒரு வார்த்தைகள் சொல்வதோ அமைதியாக தான் இருந்து பார்ப்போமே, பொறுமையாக இருந்து பார்ப்போம். பொறுமை நம்மளுக்கு ஆயுதம். ஏன்னா நம்ம பொறுமையாக இருக்கிறதால கூட அவங்க வந்து அவங்க செஞ்ச தப்பை உணர்ந்து வார்த்தைகள் பேசினது தவறு உணர்ந்து நம்மகிட்ட மன்னிப்பு கேட்கலாம், சமாதானம் செய்ய நம்மக்கிட்ட வரலாம், வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்ம அமைதியாக அந்த க அந்த இடத்துல இருந்து பொறுமையாக நம்ம அந்த கடந்து போகிறது அமைதியாக இருக்கிறது பொறுமையாக இருக்கிறது அவங்களுக்கு உறுத்தும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோன்னு அவங்களோட தவறு உணர்வாங்க, உணரலாம், கண்டிப்பாக உணர்வாங்க, உணரலாம் இல்லை உணர்வாங்க.
அவங்க மன்னிப்பு கேட்கலாம் கூட பரவாயில்ல, அந்த இருபத்தி ஒரு நாளோ ரெண்டு நாளோ மன்னிப்பு கேட்கலாம் கூட பரவாயில்ல, நம்மளோட மனநிலையாச்சும் மாறும். வா சரிதான் விடு, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சொல்லிட்டு மறந்துடுவோம். மறப்போம், மன்னிப்போம். ஒரு மனுஷனோட மனநிலை என்ன, மறப்போம் மன்னிப்போம் தான். மன்னிச்சு விட்டுருமே. அந்த மனநிலை நம்மளுக்கு வந்துட்டாலே பல பிரச்சனைகள் அதிகமாக சுலபமாக முடிஞ்சிடும். சரி மன்னிச்சுட்டு போவோம். ஆனால் மறக்க சொல்லலை, மன்னிச்சுட்டு போயிடுவோமே. அவங்களோட குணம் அப்படி இருக்குதானே நம்மளால் மாற்ற முடியாது, அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதுக்கு தான் இருபத்து மணி இருபத்தி நாலு மணி நேரமாவது பொறுமையாக இருங்கள் சொன்னது. பார்ட் டூவில் பொறுமையின் மலர் பற்றிய வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.